அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Jothimani Kalyanam, Sridhanya smart service sticker cutting machine dealer. நீங்கள் ஒரு two wheeler and four wheeler number plate sticker cutting பண்ணுற தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான 2 feet and 4 feet machine வகைகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு மொபைல் ஷாப் வச்சுருக்கிறீங்களா? மொபைல் ஷாப்புக்கு தேவையான ஸ்கின் கட்டிங் பண்ணுறது, ஆல் கேட்ஜெட் கட் பண்ணுற மிஷின் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். மிஷின் ப்ளஸ் சாஃப்ட்வேர் கிடைக்கும். நீங்கள் ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனி வச்சுருக்கீங்களா? அல்லது கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் வினைல் ஷீட், ஹெச்டிவின்னு சொல்லுவாங்க, ஃபியூசிங் ஸ்டிக்கர், அந்த ஃபியூசிங் ஸ்டிக்கர் கட் பண்ணுற cutting plotter நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் ஒரு கல்வெட்டு வச்சுருக்கிறீங்க, கல்வெட்டு வந்து ஷாப் வச்சுருக்கிறீங்களா? கிரானைட் கம்பெனி வச்சுருக்கிறீங்களா? உங்களுக்கு தேவையான cutting plotter 2 feet and 4 feet வகைகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு கிளாஸ் ஒர்க் என்கிரேவிங் பண்ணுற, சாண்ட் பிளாஸ்ட் பண்ணுற மிஷின் வச்சுருக்கீங்களா? அதாவது கம்பெனி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அந்த ஸ்டிக்கர் கட் பண்ணுற அந்த ஸ்டோன், அந்த சாண்ட் பிளாஸ்ட் அடிக்கிற ஸ்டிக்கர் கட் பண்ணுற மிஷின் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். 4 ஃபீட், அதாவது பிளைவுட்ஸ் கம்பெனிக்காரங்க, கிளாஸ் அண்ட் பிளைவுட்ஸ் வந்து நீங்கள் இந்த கடை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மிஷின் வகைகள் கிடைக்கும். இந்த எல்லா மிஷினுமே பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஃபீட் அண்டு 4 ஃபீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டிங் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டிஜிட்டல் பிரிண்டிங் ஷாப் ஒன்று வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து die cut stickers, அதாவது அந்தந்த ஷேப்லேயே வந்து கட் பண்ணி கொடுக்குற மிஷினும் நம்மக்கிட்ட இருக்குது. 2 feet and 4 feet machine இருக்குது. வால்பேப்பர் ஸ்டிக்கர் கட் பண்ணுற கட்டிங் ஃப்ளோட்டரும் 4 ஃபீட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டு மாடல் வரைக்கும் இருக்குது. ஸோ ப்ரைஸு பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நம்ம வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் எப்போ நீங்கள் ப்ரைஸ் எந்த மிஷினை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டைரெக்டாக என்னுடைய வாட்ஸ்அப் கேட்லாக்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ப்ரைஸுமே இருக்கும். நீங்கள் வந்து கமெண்டில் கேட்கவே வேண்டாம், தேவையே இல்லை. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், வாட்ஸ்அப் கேட்லாக்கோட லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். டைரெக்டாக ப்ரைஸு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், வாட்ஸ்அப் கேட்லாக்ல போகும். ஒவ்வொரு ஒவ்வொரு மிஷினுக்குமே இண்டிவிஜுவலாக நான் கொடுத்துருக்குறேன். ஸோ லொக்கேஷன்ஸு, என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிக்கர் கட்டிங் மிஷினை பற்றிய வீடியோஸ் நம்ம வந்து போட்டுட்ருக்குறோம். ஸோ இதை பற்றிய அப்டேட்டு மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் நாலேஜ் போட்டுட்ருக்கிறேன், டுட்டோரியல் போட்டுட்ருக்கிறேன். ஸோ இது சம்மந்தமாக வீடியோஸ் வந்து என்னுடைய சேனலில் பிளேலிஸ்டெல்லாம் இருக்குது, போய் பாருங்கள். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கேன் ஆகுதா? ஓகேங்களா? ஸ்கேன் ஆகி முடிச்சிச்சு.
இல்லை.
இல்லை இருங்க, இதுக்கு மேலே வச்சுட்டு சீட்டை வைங்க. கரெக்டாக ரெண்டு சீட்டை வைங்க.
ஓகே,
கொண்டு போங்க, நல்லா பக்கத்தில் கொண்டு போய்க்கோங்க.
ஓகேவா?
அப்படிதான்
கரெக்டா?
பாருங்கள், கரெக்டாக அந்த இதில் இருக்கான்னு பாருங்கள்.
கரெக்டாக கார்னரில் வரணும். ஓகே, இதில்
இதை க்ளோஸ் பண்ணிடுங்க.
பேஜ் 2வா?
இங்கே இதை க்ளோஸ் பண்ணிடுங்க.
ஓகே
ஃபஸ்ட்டு பேஜ் 1 எடுத்துக்கோங்க. இப்போ டோட்டலாக இருங்க இருங்க இருங்க, டோட்டலாக செலக்ட் பண்ணணும்.
ஓகே,
செலக்ட் பண்ணிட்டீங்களா? இருங்க, இது பண்ணக்கூடாது, அவ்வளோதான். மேலே இந்த கட்டு இல்லை, அவ்வளோதான், டிக் ஆயிடுச்சு.
அட்டாச்சா
கட்டு கட்டு.
கட்டுங்களா?
கொடுங்க, கிளிக் பண்ணுங்கள். கீழே கீழே.
இதுக்கு நம்ம பிளேடை போட்டால் பிளேடு
இல்லை போட்டுக்கலாம்.
இந்த அவுட்லைன் போதும்.
இதே எதுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுறதுக்காக அந்த இதில் போடுறது, பேனாவில் போடுறது. கரெக்டாக அந்த கார்னரில் வந்து தெரியும் இல்லையா?
போட்டு போட்டு.
இதுக்கு நம்ம பிளேடை வச்சுக்கணும்னா கட் பண்ணி எடுத்துடலாம்.